ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி ஒரு தடவை மசாலாலாம் அரைச்சி போட்டு ஒரு தடவை Biryani செஞ்சு பாருங்கள். டேஸ்ட் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். Welcome to Keeshu samayal. இப்போது ஒரு கடாயில் வந்து எண்ணெய் எதுவும் ஆட் பண்ண வேணாம். வெறும் கடாயில் 2 ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, 2 ஸ்பூன் கசகசா, 4 சின்ன துண்டு பட்டை, 3 ஏலக்காய், 3 கிராம்பு சேர்த்துக்கோங்க. ஒரு சின்ன துண்டு கல்பாசி, ஒரு பிரிஞ்சி இலை, அப்புறம் 2 ஸ்பூன் அளவுக்கு சீரகம், 4-5 போல் மிளகு சேர்த்துக்கோங்க. ஒரே ஒரு ஜாவித்ரி, ஒரு அன்னாச்சி பூ சேர்த்துட்டு லேசாக வறுத்துக்கணும். ரொம்ப கருக விட்டுறாமல் லேசாக வறுத்துட்டு அப்படியே ஆற வச்சுட்டு நல்லா பவுடராக நுணுக்கி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு குக்கரை ஸ்டவ்வில் வச்சுட்டு எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க, நெய் ஆட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் வந்து கொஞ்சம் நிறையா சேர்த்துக்கோங்க. எனக்கு வந்து Biryani க்கு பத்தாம ஆயிடுச்சு எண்ணெய், அதனால இன்னும் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா ஒரு பட்டை, ஒரு பிரிஞ்சி இலை, 1/4 ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா 4 பெரிய வெங்காயம் சேர்த்துக்கோங்க. ரெண்டே ரெண்டு பச்சை மிளகாய் லேசாக கீறிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து ஒரு 50% அளவுக்கு அந்த வெங்காயம் வதங்கட்டும். அதுக்கப்புறமா ஒரு கைப்பிடி புதினா, ஒரு கைப்பிடி கொத்தமல்லி சேர்த்துட்டு மறுபடியும் ஒரு 50% வந்து நம்ம வேக விட்டுறலாம். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா 2 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு அந்த பச்சை ஸ்மெல்லாம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். இது வதங்கினதுக்கப்புறம் தக்காளி சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரே ஒரு தக்காளி சேர்த்துக்கிறேன். Biryani க்கு தக்காளி அதிகமாக சேர்த்துட்டா நல்லா இருக்காது. கொஞ்சமாக சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். ஒரு 2 நிமிஷம் வதங்கினா போதும். அதுக்கப்புறமா மசாலா ஆட் பண்ணிக்கலாம். இது கூட நம்ம பவுடராக அரைச்சோம் இல்லையா, அந்த மசாலா சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி சில்லி பவுடர் கலருக்காக, 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், அரை ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள், அப்புறம் 2 ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணிவிட்டு தயிர் ஆட் பண்ணிக்கலாம். தயிர் வந்து 4லேருந்து 5 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நல்லாயிருக்கும், டேஸ்ட் நல்லாயிருக்கும் அதிகமாக சேர்த்துட்டோன்னா. இப்போ மறுபடியும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நல்லா வதக்கிக்கலாம். நல்லா சுருளை வதங்கினதுக்கப்புறம் Chicken சேர்த்துக்கோங்க. 1/2 kg Chicken ஐ வந்து நான் வாஷ் பண்ணி எடுத்திருக்கேன். அது கூட கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். அந்த மசாலா Chicken எல்லாம் ஒன்று சேர்ந்து வர்ற அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். அதுக்கப்புறமா ஒரு கிளாஸ் அரிசிக்கு 2 கிளாஸ்ன்ற அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. தேவையான அளவுக்கு உப்பையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இந்த தண்ணி வந்து நல்லா கொதிக்கணும். நல்லா கொதிச்சதுக்கப்புறமா அரிசி சேர்த்துக்கலாம். நான் வந்து சீரக சம்பா அரிசியை வந்து 1/2 அன் ஹவர் ஊற வச்சு எடுத்திருக்கேன். அதை எல்லாத்தையுமே தண்ணியை இருத்துட்டு இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. கொஞ்சம் தூக்கலாக இருந்தால் Biryani க்கு நல்லாயிருக்கும். இப்போ லேசாக கொதி வந்ததுக்கப்புறமா குக்கரை மூடி விட்டுட்டு 2 விசில் விட்டிங்கன்னா போதும், கரெக்டாக வெந்துடும். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரசித்து சமைங்க, ருசித்து சாப்பிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.